Sperm முழுகிறதுனால அல்லது செமன் வந்து ஸ்வாலோ பண்ணுறதுனால ஏற்படும் பிரச்சனைகள் என்ன பெண்களுக்கு எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்க போகிறோங்க. ஸோ ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரோட கண கணவரோட செமன் முழுகிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலி வந்து எந்த ப்ராப்ளம் வரும்னா அவங்களுக்கு வந்து தொண்டையில் வந்து பார்த்திங்கன்னா செமனில் எப்போவுமே பார்த்திங்கன்னா ten to the power of seven to the ten to the power of nine bacteria இருக்கும். தொண்டை இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜென்ரலி வந்து செமன் முழுங்கிறது அல்லது உயிரணுக்களில் வந்து நீங்கள் வந்து ஸ்வாலோ பண்ணுறது, அந்த ப்ளோ ஜாப் வந்து கணவர் வந்து மனைவிக்கு கொடுக்கும்போது செமன் வந்து ஸ்வாலோ பண்ண சொல்லுவாங்க. ஜென்ரலி கணவர் சைட்லேருந்து ஒரு ஃபேண்டசி இருக்கும். ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா it should be discouraged. கணவர் சைட்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பார்ட்னர்ஸை வந்து அந்த மாதிரி ஒரு சில செக்ஷுவல் ஃபேண்டசியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி பண்ண சொல்லாதீங்க. ஏன்னா என்ன ஆகுனா அது வந்து டூ ப்ராப்ளம்ஸ். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் அதில் கம்ஃபர்ட் இருந்தாலும் அந்த செமன் அண்ட் ஸ்பெர்ம் வந்து ஸ்வாலோ பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓரல் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ ஏன்னா நிறைய பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா செமனில் வந்து இருக்குங்க. There are in fact semen and ஸ்பெர்மில் வந்து பார்த்திங்கன்னா there are more bacteria. உயிரணுக்கள் கூட செமனில் வந்து பார்த்திங்கன்னா பாக்டீரியா தான் அதிகம். ஸோ நீங்கள் ஸ்வாலோ பண்ணுறது ஜென்ரலாக டிஸ்கரேஜ் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப். அன்னோன் ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக பெண்கள் வந்து யார் எந்த ஆம்பளையோட செமனோ ஸ்பெர்மோலாம் முழுங்கவே கூடாது. ஏன்னா முழுங்கினா high risk of H I V transmission, chlamydia transmission, gonorrhoea transmission, syphilis, herpes, மற்ற நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ ஜென்ரலி வந்து பார்த்திங்கன்னா செமன் இல்லை ஸ்பெர்ம் வந்து பார்த்திங்கன்னா முழுங்கிறது is should be discourage. Orogenital sex பண்ணுறீங்க, அதோடு நிறுத்திக்கங்க. அப்புறம் பீனோ வெஜினல் இன்டர்கோர்ஸில் வந்து ஈடுபாடு பண்ணுங்கள், எஜாகுலேஷன் வெஜைனால பண்ணுங்கள், that's better. Generally முழுங்கிறது can be avoided. This is my strong recommendation. Hope you like the video. Please put your comments below. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், என் பேர் doctor Shah. I'll see you back with another video.